இயேசுவின் ஜெப கோபுரம் ஊழியங்கள் வழங்கும் நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆனந்திங்கிறவங்க மதுரையிலேருந்து எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் நான் நம்பிக்கை டிவி பார்ப்பேன். எட்டேகால் மணிக்கு நம்பிக்கையில் சந்தோஷமாக நிகழ்ச்சியை பார்ப்பேன். எனக்கு இருபத்தி நாலு வயதுலேருந்து வரன் பார்க்க ஆரம்பித்தாங்க, முடியவே இல்லை. நான் ஜோம் பண்ணேன், ஆண்டவரே எனக்கு இந்த வருஷம் திருமணத்தை நீங்கள் முடிச்சு கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு சாட்சியாக நிற்பேன், அம்மாவை சாட்சி சொல்ல சொல்லுவேன் அப்படின்னு ஒரு பொருத்தனை வச்சேன். அம்மாட்ட ஃபோனில் ஜெபம் பண்ணேன், நேரடியாகவும் ஜெபம் பண்ணேன். கர்த்தர் நல்ல ஒரு பெஸ்ட் வரனை கொடுத்தாரு. திருமணமும் முடிஞ்சது. நான் இப்போ ஏழு மாதம் கர்ப்பிணியாகவும் இருக்கேன் சாட்சி எழுதியிருக்காங்க. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக.
நம்பிக்கையிலே சந்தோஷமாயிருங்கள்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினால நம்பிக்கை டிவி நேயர்களுக்கு வாழ்த்துதலையும் ஆசீர்வாதத்தையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால உங்களுக்கு கூறுகிறேன். அல்லேலூயா. நீங்கள் எல்லாரும் சுகமாக இருப்பீங்க நம்புகிறேன். வருஷத்தை நன்மையினால முடிசூட்டுகிற கர்த்தர், ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் தொடரும்படி உதவி செய்கிற கர்த்தர் நம்ம மத்தியில் இருக்கிறார். அல்லேலூயா. ரிகஷ இந்த வருஷத்துல ஒவ்வொரு நாளும் நீங்கள் அதிகமாய் ஜெபம் பண்ணுங்கள், கர்த்தரை துதியுங்கள், வேதத்தை தியானியுங்கள், நற்கிரிகள் அதிகமாய் செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவின் அச்சடையாளத்துல உறுதியா இருங்கள். அச்சடையாளம் தரித்து கொண்டு அதுல உறுதியா இருங்க. எல்லாற்றையும் சகிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் நிச்சயமாக கர்த்தர் தெய்வ பிள்ளைகளுக்கும் தெய்வ பிள்ளை அல்லாதவர்களுக்கும் ஒரு பெரிய வித்தியாசத்தை இந்த வருஷம் நிச்சயம் ஆண்டவர் என்ன செய்வாரு, காண்பிப்பார். தொடர்ந்து இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க காணிக்கையினால தாங்க மறவாதிருங்கள். இந்த மாதம் முழுவதும் நீங்க ஜெப உதவினாலும் காணிக்கையினாலும் இந்த ஊழியத்தை தாங்குனீங்க, உங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதுவரையும் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகச் செய்வாராக. இதுவரை நீங்க கொடுத்தது ஜெபித்ததுக்கு கணக்குக்கு பலன் பெருகச் செய்வாராக. தலை தாழ்த்தி ஜெபணும். பரலோக பிதாவே, நாங்கள் சொத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ராக அதிக பரவோ. ஓ, இந்த தேவ செய்திக்கு விரோதமாக எழும்புற ஆயுதம் நசனா இயேசு நாமத்துல வாய்க்காமலே போவதாக. பரிசுத்த ஆவியானவரே, இதை பார்க்குற ஒவ்வொருவருக்கும் ஆறுதலும் தேர்தலும் சமாதானமும் சந்தோஷமும் ஆரோக்கியம் சுகமும் பலனும் ஆசீர்வாதங்களும் நன்மைகளும் நித்திய ஜீவனும் ஆமே உம்முடைய அன்பும் அளவில்லாமல் கிடைப்பதாக. ஆசீர்வதி இயேசு நாமத்தி பிதாவே, ஆமென். இந்த நாளையும் கூட செய்தியுடைய தலைப்பு சங்கீதம் தொண்ணூறு பதினைந்து, மோசேயின் ஜெபம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அதில் உள்ள எல்லா வேடுகளும் மோசேக்கு ஜெபமா ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். மோசேயின் ஜெபம் என்று எழுதப்பட்டிருக்குது. தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கும் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியாய் எங்களை மகிழ்ச்சியாக்கும். இதுதான் செய்தியுடைய தலைப்பு. எங்களை சிறுமைப்படுத்தின நாட்களுக்கு ஆண்டவரே சிறுமைப்படுத்தினார் என்று மோசே ஜெபம் பண்ணுகிறார். சில சிறுமைகள் நம்ம நாமாவே வர வைத்துக் கொள்ள முடியும். சாத்தானாலும் சிறுமைகள் வரும், ஆண்டவராலும் சிறுமைகள் வரும். இங்க நாகூம் ஒண்ணு பன்னெண்டுல உன்னை நான் சிறுமைப்படுத்தினேன், இனி சிறுமைப்படுத்தாதிருப்பேன்னு சொல்றார். அப்ப எதுக்காக நம்மளை ஆண்டவர் சிறுமைப்படுத்துறாரு? கிளை நறுக்கி களை பிடுங்கி என்ன பண்றாரு? நம்மளை சரியாய் நம்ம அவருக்குள்ள வளரும்படி செய்கிறார். நம்ம கிட்ட எது எது அவருக்கு பிடிக்காது இருக்கோ அதெல்லாம் கட் பண்ணி போடும்போது நமக்கு கஷ்டமா இருக்கும். உறவா இருக்கலாம், அல்லது பணமா இருக்கலாம். நம்ம எது மேல அதிகமாய் நம்பிக்கை வச்சிருக்கோமோ அதை கர்த்தர் நம்மளை விட்டு எடுத்துருவார். ஏன்னா அவருக்கு நம்ம பிரியமானவர்களா நடக்க வேண்டும். சிறுமையில் அவருடைய வசனம் தான் நமக்கு ஆறுதலா இருக்கிறது. சங்கீதம் எண்பத்தாறு ஒண்ணு, நான் சிறுமையும் எளிமையுமானவன் என்று ஜெபிக்கிறார். தாவீது சிறுமப்படுகிறார் சிறுமப்படுகிறார். அப்போஸ்தலர் பதிமூணு அதிகாரம் இருபத்தி ரெண்டுல சொல்லுது, நான் தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், அவன் எனக்கு சித்தமானதெல்லாம் செய்வாங்கிறாரு. ஆனா அவர் தான் அங்க எழுதுறாரு சங்கீதம் எண்பத்தி ஆறு ஒண்ணுல, நான் சிறுமையும் எளிமையுமானவன். தாவீதின் சிறுமை எல்லாருக்கும் தெரியும். ஆடு மேய்த்தவனை கர்த்தர் அரசனாக மாற்றினார். அவன் கர்த்தரை துதிப்பவன், நல்ல அழகான மேனி உடையவன், கர்த்தருக்கு இருதயத்துக்கு ஏற்றவனாய் காணப்பட்டான். தன்னுடைய சொந்த மாமனார் சவுலே என்ன செஞ்சார்? அவரை கொல்லுவதற்கு அங்கங்கே ஆட்களை வைத்து என்ன செய்கிறார்? எப்படா அவனை கொல்லலான்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா அவன் குகையிலையும் கரடு முரடான பாதைகள்லையும் இருளின் பள்ளத்தாக்குலையும் அவன் எங்கெங்கேயோ சிரமப்படுகிறான். ஆனால் ஒரு காரியத்தை துவக்கத்தை பார்க்கிலும் முடிவு நல்லது. அவனுடைய சிறுமையோடு கர்த்தர் அவன் வாழ்வை முடிக்கவில்லை. அவன் சிறுமையெல்லாம் கர்த்தர் பெருமையாக உயர்த்தினார். அவனுடைய சிறுமையெல்லாம் மகிழ்ச்சியாக ஆண்டவர் மாற்றினார். நம்முடைய நம்முடைய ஆரம்பமான வாழ்க்கை அற்பமாய் இருக்கலாம், ஆனா முடிவு நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் கிடைக்கும்படி செய்வார். கர்த்தரை சிறுமைப்படுத்தினாரா? பயப்படாதீங்க. அன்னாள் சிறுமைப்படுத்தப்பட்டாள், கர்த்தரே அவள் கற்பத்தை அடைத்திருந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஒன்று சாமுவேல் ஒன்று பதினொன்னுல தெளிவா எழுதப்படுற ஒன்னாவது அதிகாரம் முழுதும் அவள் சிறுமையை குறித்து எழுதப்பட்டிருக்குது. ஆனா எல்கானா ரொம்ப பிரியமா இருக்கிறான் புருஷனாகிய எல்கானா. ஆனா இவளுக்கோ ஒரு ஒரு குழந்தை இல்லாதனால கர்த்தரே கற்பத்தை அடைச்சி சிறுமைப்படுத்திட்டார்.
இல்லையா? ஏன் ஏன் ஆண்டவர் இதை அனுமதிக்கிறாரு? அவர் நாம் மூலம் மைய நம் மூலம் மகிமைப்பட விரும்புகிறார். இந்த வியாதி மரணத்துக்கு எதுவாகிறாமல் தேவனுடைய மகிமைக்கென்று வெளிப்பட்டது. இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவம் இல்ல, இவனை பெற்றோர் செய்த பாவம் இல்ல, தேவனுடைய மகிமை விளங்கும்படி இப்படி ஆனதுன்னு சொல்றாரு. அப்ப சில காரியங்களை ஆண்டவர் சிறுமையும் துன்பத்தை அனுமதிக்கிறார். சிறுமையும் துன்பத்தை அனுமதிக்கிறார். யோபுக்கு சிறுமை அனுமதித்தாரா? அனுமதிச்சாரு. யோபு நாலு பதினஞ்சுல அவர் ஃப்ரெண்ட்ஸ் என்ன சொல்றாங்க? நீ சிறுமப்பட்டபடினாலே என்ன செய்கிறாய்? அங்கலாய்க்கிறாய். அவன் சிறுமை ஆண்டவர் அப்படியே விடவில்லை விடவில்லை. நீங்கள் நானும் சிறுமைப்படும் போது துன்பப்படும் போது எப்படி நாம் நடந்து கொள்ளுகிறோம், எப்படி சிந்திக்கிறோம், எப்படி பேசுகிறோம், எப்படி நடக்கிறோம் என்பது ரொம்ப முக்கியம். சிறுமையில அவருடைய வசனம் தான் நமக்கு ஆறுதல். நம்ம சிரமப்பட்டு துன்பப்படும் போது அந்த துன்பமும் சிறுமையும் நமக்கு மகிழ்ச்சியான காரியமாய் மாற வேண்டுமானால், ஒரு சிறுமை நூறு மகிழ்ச்சியாக மாற வேண்டுமானால், ஒரு துன்பம் நூறு இன்பமாக சந்தோஷமாக ஆசீர்வாதமாக மாற வேண்டுமானால், நீங்களும் நானும் இந்த தாவீது கை கொண்டத, யோபு கை கொண்டத, ஆபிரகாம் கை கொண்டத மற்றும் யோசேப்பு கை கொண்டத நீங்கள் நான் கை கொள்வது ரொம்ப அவசியம். யோசேப்பு சிறுமைப்படுத்தப்பட்டானா? சிறுமைப்படுத்தப்பட்டான். ஆதியாகமம் நாற்பத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டுல நம்ம வாசிக்கிறோம். நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் என்னை தேவன் பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராம் என்று பெயரிட்டான். பார்த்தீங்களா? முப்பத்தேழு அதிகாரத்திலிருந்து யோசேப்பு வருகிறார். ஆதியாகமம் முப்பத்தேழுல இருந்து அவரை பார்க்க முடியும். பாருங்க, அவர் சிறுமைப்படுத்தப்பட்டாரா? ஏன்? தகப்பன் யாக்கோபு மேல ரொம்ப அன்பு வச்சிருந்தாரு. யோசேப்புனா கனிதரும் நல்ல செடியா இருக்கிறான், பெருக்க நிறைந்தவனா இருக்கிறான். யோசேப்பு என்றால் பெருக்கம், பலுகி பெருகுதல் என்றால் எப்ராஹிம் என்று அர்த்தம். மனாசே என்றால் என் வருத்தத்தெல்லாம் மறக்க பண்ணினார் என்று அர்த்தம். தன்னுடைய தகப்பனுக்கு செல்ல பிள்ளையாக தான் இருந்தான். மற்ற பதினோரு பேர்ல உள்ள அன்பை பார்க்கிலும் யாக்கோபுக்கு இவர் மேல் அதிக அன்பு இருந்தது. இதை பார்த்து என்ன செஞ்சாங்க? பொறாமை கொண்டார்கள். ஏன்னா இவருடைய துன்மார்க்கத்தெல்லாம் அவன் சொல்லி வருவானா. எதுக்கு சொல்றான் தகப்பங்கிட்ட? திருத்துவார் தகப்பன். ஏன்னா இவன் சொல்லி பார்த்துருப்பான், கேட்கல, வேலையை பாடான்னு சொல்லிடுவாங்க. அதனால தகப்பன்ட்ட சொல்லுகிறான். அவங்களுக்கு அது பிடிக்கல. அவங்களுடைய சரித்திரமெல்லாம், இந்த கூட பிறந்தவங்களுடைய சரித்திரமெல்லாம் ரொம்ப பிரபலமா பைபிள்ல இல்லை இல்லையா? ஆனா யோசேப்பு சரித்திரம் பிரபலமா இருக்குது. அதாவது ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல இருந்து தொடங்கி நம்ம கடைசி லாஸ்ட் அதிகாரம் வரை நம்ம பார்த்தோம்னா யோசேப்புடைய மேன்மை குறித்து நம்ம பார்க்க முடியும். அவருடைய சிறுமை அவனுக்கு மேன்மையா மாறினது, அவன் துக்கம் சந்தோஷமாய் மாறினது. எகிப்தியர் வீட்டுல, பார்வோன் வீட்டுல, அரண்மனையில் அவன் இருக்கிறான். அவன் செய்வதெல்லாம் வாச்சது. ஏன்? அவன் சிரமப்பட்டதுனாலதான்.
முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஆதியாகமம் ரெண்டாவது வசனம் நினைக்கிறேன். யோசேப்போடு கர்த்தர் இருந்தார், அவன் காரியசித்தி பெற்றவனா விளங்குனான்னு பாக்குறோம் இல்லையா? நீங்க சிரமப்படுத்தப்படுறீங்களா? அவமான சின்னமா இருக்கீங்களா? கேலி கிண்டல் பண்றாங்களா? உங்களை பரியாசம் பண்றாங்களா? துன்பத்தை அனுபவிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இக்கட்டு வெளியில உங்களை கைவிட மாட்டார். எதுக்கு? உங்க பேரை அவர் பெருமைப்படுத்தன்னு விரும்புகிறார். யோசேப்பு பேரை பெருமைப்படுத்தினார். அவன் வாழ்நாளெல்லாம் மகிழ்ந்து களிகூர்ந்து இருக்கும்படி அவன் சிறுமை இருந்த இடமெல்லாமே போனது. ஏன்னா நிறைவானது வரும்போது குறைவே நமக்கு தெரியாது பாருங்களேன். நிறைவான நன்மையினால் அவனை கர்த்தர் நிரப்பி அவனை மகிழ்ச்சியாக்கினார், மகிழ்ச்சியாக்கினார். சரி, சிறுமையில துன்பத்தை அனுபவித்த யோசேப்பு, சிறுமையை அனுபவித்த யோசேப்பு, தாவீது மற்றும் ஆபிரகாம் மற்றும் அநேகர் இந்த வேதத்துல அன்னாள் இவர்களால் சிறுமைப்படுத்தப்பட்டார்கள். உபாகமம் எட்டு பதினஞ்சுல உன்னுடைய பின்னாட்களில் உனக்கு நன்மை செய்யும் பொருட்டு உன்னை சிறுமைப்படுத்தின்னு இருக்கு. இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருஷம் வனாந்தர பாதையில நடத்தினார். கொள்ளிவாய் சர்ப்பம் பாருங்க, சாப்பாடு இல்லை, தண்ணி வறட்சி, அப்பம் இல்லை, வெள்ளரிக்காய் கொம்பட்டிக்காய் வெங்காயத்துக்காக அவங்க ஏங்குறாங்க, நான்வெஜ்ஜுக்காக ஏங்குறாங்க, பல துன்பத்தை அனுபவிச்சாங்க. எதுக்கு அந்த பாதையில் ஆண்டவர் நடத்துகிறார்? காலகால காலமாக அவங்க கானான் தேசத்தை சுதந்திரிக்க வேண்டும். இக்காலத்து பாடுகள் இனி வரப்போற மகிமைக்கு எவ்வளவுன்னு ஒப்பிடத்தக்கவே அல்ல. அவருடைய நாம் பாடுபட்டால் அவருடைய கூட ஆளுகை செய்வோம். என் நாமத்து நிமித்தம் இவ்வளவாய் பாடுபட வேண்டும் என்று உனக்கு தெரிவிக்கிறேன் என்று கர்த்தர் சவுலாகிய பவுலுக்கு சொல்லுகிறார். ஏன்னா அவனை நான் பயன்படுத்த போகிறேன். ஏன்னா ஆகாதுன்னு தள்ளின கல்லு தான் மூளைக்கு கலை தலைக்கல் ஆகும். அது கர்த்தரால தான் ஆகும். உங்களை ஆகாதுன்னு புறம்பே தள்ளிட்டாங்களா? உங்களை பற்றி ஆயிரத்தெட்டு குறை சொல்றாங்களா? சிறுமைப்படுத்த போறீங்களா? கவலைப்படாதீங்க. நீங்க சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் கர்த்தர் உங்களை இனி வரப்போற நாட்கள்ல இந்த வருஷம் முடிவுக்குள்ளாக உங்களை சந்தோஷமா மாற்றப் போகிறார், மகிழ்ச்சியாக வைக்க போகிறார். மகிழ்ச்சியின் மகுடம் நீங்க தான். மகிழ்ச்சியின் யூதாவின் மகிழ்ச்சியின் நாற்று நீங்க தான். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். யூதா வம்சத்தரை எப்படி ஆண்டவர் மாத்துவாராம்? அக்கினியா மாத்துவாராம். யோசேப்பு வம்சத்தாரை அக்கினி சுவாலையாக மாற்றுவாராம். உங்களை என்னை கர்த்தர் அக்கினி சுவாலையா மாற்ற போகிறார். அலே லோயா ரக திக பபலபர ஒஷே. ஆகவே சிறுமையும் துன்பமும் அடைகிற நாட்கள்ல நீங்க எல்லாரும் செய்ய வேண்டியது அந்த துன்பமும் அந்த சிறுமையும் மாறுவதற்கான வழிகள் என்னன்னா, கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இருக்கணும். மனமகிழ்ச்சி நல்ல ஔஷதம் பாருங்க. கர்த்தருக்குள்ள மகிழ்ந்து களி கூறணும், கர்த்தருக்கு வெளியே இல்லை. மகிழ்ச்சியா இருப்பதான் நம்முடைய பலன். நம்ம அப்படி மகிழ்ச்சியா இருக்கும்போது நம்ம இருதயத்தை வேண்டுதலா அருள் செய்வார், அருள் செய்வார். மோசே வேண்டுதலுக்கு இறங்கினவர் உங்க வேண்டுதலுக்கு என் வேண்டுதலுக்கு நிச்சயம் என்ன செய்வாரு? இறங்குவார். கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனா இருக்கட்டும். பாருங்க, ஆண்டவருக்குள்ள நீங்க ஸ்பிரிச்சுவல்ல மகிழ்ச்சியா இருக்கும்போது ஆண்டவர் உங்க துன்பத்தை சிறுமையை நீக்கி உங்களை காலமெல்லாம் மகிழ்ந்து களி கூறும்படி செய்வார். ரெண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம், சாந்தமா இருக்கணும். சாந்த குணம் உள்ளோர் பூமியை சுதந்திரித்து மிகுந்த சமாதானத்தினால் மனமகிழ்ச்சியாயிருப்பார்கள். பார்த்தீங்களா? சாந்தமும் அமைதியுமுள்ள ஆவியினால நாம் நிரப்பப்படணும். நமக்கு துன்பம் இருக்கா, சிறுமை இருக்கா? நீங்களாண்டு செய்ய வேண்டியது சாந்தமா இருக்கணும். நம்ம இருதயத்துல சாந்தமா அமைதியுமோ உள்ளவர்களாக இருந்தால் அந்த துன்ப இன்பமெல்லாம் மகிழ்ச்சியாக மாறிடும். தலையை தாழ்த்தி ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, நாங்கள் சொத்தரிக்கிறோம், துதிக்கிறோம். ரோகோ தீகா லாபா ரபா. யார் யாருக்கெல்லாம் சிறுமை இருக்கிறதோ, துன்பம் இருக்கிறதோ, இந்த ஜெபத்துல கலந்து கொள்கிற ஒவ்வொருவருக்கும் அவைகளை நீக்கி போட்டு சந்தோஷம் மகிழ்ச்சியும் கேட்கும்படி செய்வீராக. ரட்சிப்பின் கெம்பீர சத்தம் குடும்பங்கள்ல கூடாரங்கள்ல தொனிப்பதாக. ஓ ராகா தீகா பாபா லாபா ராபா. இந்த இந்த வருஷத்துல வர வேண்டிய ப்ரமோஷன் பிள்ளைகளுக்கு வருவதாக. கவர்மெண்ட் வேலைக்கு காத்திருக்கிறவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை நசனா இயேசு நாமத்துல கிடைப்பதாக. பிரைவேட் கம்பெனியில வேலை எதிர்பார்க்கிறவங்களுக்கு அந்த கம்பெனி வேலை நசனா இயேசு நாமத்துல கிடைப்பதாக. படிப்புல மந்தமா இருக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷ ஞானத்தினால் நிரப்பி ஆண்டவரே முதல் மாணவர்களாக மாணவிகளாக ஸ்கூல்ல காலேஜில் திகழ கர்த்தர் உதவி செய்வீராக, ஆசீர்வதிப்பீராக. இதை பார்க்குற ஒவ்வொருவரையும் கர்த்தர் எல்லா தீமைக்கு விலக்கி காத்துக்கங்க, எல்லா நன்மைகள்னாலும் நிரப்புங்க ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்துல விசுவாசத்தோடு சோத்திரத்தோடு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.
மாணவர்களே, அதிசய கல்வாரி ஊழியங்கள் மூலம் ஒவ்வொரு மாதமும் தேவனால் எல்லாம் கூடும் பத்திரிகையை நாங்கள் வெளியிடுகிறோம். தேவ சமூக பாடல்கள், டிவிடி, ஏசிடி இந்த பாடல்களை நாங்கள் வெளியிடுகிறோம். அதிசய கல்வாரி ஊழியம் இது தீர்க்க தரிசன ஜெப ஊழியமாக நடைபெறுகிறது. இந்த ஊழியங்களுக்காக ஜெபிக்க, காணிக்கையை அனுப்ப, தாங்க மறவாதிருங்கள். ஜெபிக்கிற, கொடுக்கிற, உழைக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தாமே ஆபிரகாமை ஆசீர்வதித்தது போல சகல விதத்திலும் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அன்பிற்குரியவர்களே, இந்த ஊழியத்தை உங்கள் காணிக்கைகளால் தாங்குபவர்களின் கவனத்திற்கு ஜிபே மூலமாகவும் நீங்கள் தாங்கும்படி உங்களை பட்சமாய் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய ஜிபே எண்ணானது ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம். எங்களது முகவரி சகோதரி ELIZABETH SUNDARARAJAN, எண் இருபத்தி ஏழு, பொதிகை தெரு, குழந்தைச்சாமி நகர், வண்டியூர், மதுரை இருபது. செல்போன் எண்கள் ஒன்பது நான்கு எட்டு ஏழு ஒன்று ஏழு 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 ஆறு ஐந்து, ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து மூன்று இரண்டு எட்டு ஒன்று ஏழு இரண்டு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்பது மூன்று பூஜ்ஜியம் எட்டு ஐந்து பூஜ்ஜியம்.